வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சில நாட்களுக்கு முன்னாக RBI ஒரு வழிகாட்டுதலை கொண்டு வந்தது. எதுக்குன்னா, நகைக்கடன் எப்படி எப்படி கொடுக்கணும், என்னென்ன கண்டிஷன் இருந்தால் கொடுக்கணும் அப்படின்ட்டு வங்கிகளுக்கு ஒரு வழிகாட்டலை கொண்டு வந்திருந்தது. அந்த வழிகாட்டலின்படி பார்த்தா யாருமே லோன் வாங்க முடியாத மாதிரி ஒரு சிக்கல் இருந்தது. யாருமே லோன் வாங்க முடியாது, அது மாதிரி ஒரு சிக்கல் இருந்தது. வங்கிகளும் முழிச்சாங்க, என்னடா இப்படி வந்தால் எப்படா கொடுக்கறது அப்படின்னு சொல்லி. அதுக்கு பின்னால் வங்கியினுடைய நகைக்கடன் கூட குறைஞ்சிருச்சு. நான் விசாரிக்கும் போது வங்கியினுடைய நகைக்கடன் குறைஞ்சிட்டே வந்துடுது. எப்படா அதை மேக்கப் பண்ணுறதுன்னு அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. மக்களுக்கு அதை விட கஷ்டம், குறிப்பாக ஏழை மக்களுக்கு. ஏழை மக்கள் ஏதோ ஒரு அவசரத்துக்குன்னா போய் நகை வைப்பாங்க, திருப்பி திருப்புவாங்க, நகை வைப்பாங்க, திருப்புவாங்க, இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இந்த கண்டிஷனுங்கெல்லாம் RBI கொடுத்ததுனால அவங்களால் எந்த நகையையும் வைக்க முடியல, எதையும் திருப்ப முடியல, நிறைய பிரச்சனை அவங்களுக்கு வந்தது. அதனால் அவங்களால எந்த நகையும் எந்த நகை கடனும் வாங்க முடியாத மாதிரி ஒரு சங்கடம் ஏற்பட்டது, ஒரு கஷ்டம் ஏற்பட்டது. அதே மாதிரி நடுத்தர மக்களுக்கும் அப்படி தான். அவங்களும் ஒரு அவசரம்னா நகை கடை தான் நேராக போய் நகையை வச்சு லோன் வாங்கிக்குவாங்க. மற்றவங்ககிட்ட போய் பணம் கேட்குறது, வட்டிக்கு வாங்கிறது, இந்த ஃபினான்ஸில் வாங்கிறது, இதெல்லாம் இல்லாமல் ஒரு நேர்மையான ஒரு வட்டிக்கு, நேர்மையான ஒரு செயல்முறைக்கு வங்கிக்கு போய் பணம் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க வயிற்றுலையும் அடித்த மாதிரி ஆயிடுச்சு. அவங்களால எந்த நகையும் வைக்க முடியாமல் ஒரு அவசரத்துக்கு பணம் வாங்க முடியாமல் இருந்தது. இதை பற்றி நாம் கூட வீடியோ போட்டிருக்கோம். இது மாதிரி பண்ணிட்டாங்க, ரொம்ப கஷ்டம் இது அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மக்களை ரொம்ப பாதிக்கும் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது நாம் சொன்னால், நான் வீடியோலாம் போட்டால் யார் போய் அதை கன்சிடர் பண்ண போகிறாங்க? மத்திய அமைச்சரோ இல்லை RBIயோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்களா? ஜஸ்ட் அப்படி பார்த்துட்டா கூட, தப்பி தவறி பார்த்துட்டா கூட அவங்க இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. சென்னையில் தான் அதிக பேர் வீடியோ பார்க்குறாங்க, RBI அங்கே இருக்குது. அவங்க பார்த்தாலும் அது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, இவன் சொல்லிட்டு போகிறான்டா அப்படின்ட்டு விட்டுருவாங்க. யார் சொன்னால் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க? அரசியல் கட்சியும் இல்லை தலைவர்களும், அரசியல் கட்சி தலைவர்களும் இல்லை ஆட்சியில் இருக்கிறவங்களும் சொன்னால் அதை அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது மதுரை எம்பி வந்து இதை கன்சிடர் பண்ணுங்க, இதை திரும்ப பெற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மத்திய நிதி அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம தமிழக முதல்வரும் இந்த கோரிக்கையை மத்திய அமைச்சர்கிட்ட, மத்திய நிதி அமைச்சர்கிட்ட வச்சுருக்காங்க. இதை கன்சிடர் பண்ணுறங்க, இதை கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. இந்த கோரிக்கையெல்லாம் ஏற்றுக்கிட்டு மற்றவங்க வச்சுருந்தாங்களே என்னவோ தெரியல, மற்ற அதிகாரிகள், மற்ற அரசியல்வாதிகள், மற்ற தலைவர்கள்லாம் இது மாதிரி கோரிக்கை வச்சுருந்தாங்க என்னவோ தெரியல. நான் பார்த்த வரல இவங்க ரெண்டு பேரும் கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதை அவங்க இந்த மத்திய அமைச்சர் கன்சிடர் பண்ணி இவங்க என்ன பண்ணியிருக்காங்கனாக்க RBIக்கு பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இது மாதிரி கோரிக்கை வந்திருக்கு, நீங்கள் இதை மறுபடியும் திரும்ப பெற்றுக்குங்க அப்படின்ட்டு அவங்க பரிந்துரை பண்ணியிருக்காங்க. முழு பரிந்துரை என்ன பண்ணாங்க தெரியல, பட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ மறுபடியும் ஏழைக்கும் நடுத்தர மக்களுக்கும் லோன் கிடைக்கிற மாதிரி அவங்க வசதி பண்ணியிருக்கிறாங்க. என்ன சார் RBI இதை பற்றி எந்த செய்தியும் வெளியிடலை, ஆனால் கண்டிப்பாக வெளியிடுவாங்க. ஏன்னா சொல்லியிருக்கிறது, பரிந்துரை பண்ணியிருக்கிறது யார்? மத்திய நிதி அமைச்சர். அதனால் கண்டிப்பாக அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க, RBI consider பண்ணுவாங்க. ஸோ மீண்டும் லோன் கிடைக்கும், மக்கள் பயந்துக்க வேணாம். நல்ல செய்தி விரைவில் வரும். நன்றி, வணக்கம்.